நறுமலர் தீபம் வலைவழி கல்லூரி பேராசிரியர்களே, நம்ம ஏறத்தாழ நூறு தேர்வுக்கு மேலே எழுதியாச்சு. ஆனால் இது வரைக்கும் நம்ம ஒரு வீடியோவாக உங்களுக்கு ரிசல்ட்டை வந்து நான் ரிவ்யூ பண்ணதில்லை. வகுப்பில் நம்ம வந்து எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீங்க, யார் எடுக்கிறீங்க, எப்படி உங்களுடைய கட்டுரை மதிப்பெண்களில் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கிறது, கட்டுரைகளை நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் அது குறித்த ரிவ்யூ வந்து நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஏன்னா நீங்கள் கட்டுரை வடிவிலேயும் ஏறத்தாழ நூறு கட்டுரைக்கு மேலே எழுதிட்டீங்க. அதே மாதிரி ஒரு மதிப்பெண்ணும் நூறு கட்டுரை நூறு தேர்வுகள் அப்படின்ற அடிப்படையில் மாறியாச்சு. இவ்வளோ காலத்திற்கு பிறகு நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு ரிவ்யூ வந்து போட்டிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருந்தேன். அந்த டார்கெட்டை எவ்வளோ பேர் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பார்க்குறதுக்காக ஒரு ரிவ்யூ வந்து உங்களுக்கு தெரியாமல் ஒரு சின்ன சஸ்பென்ஸாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த அடிப்படையில் இன்றைக்கி யார் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத பார்க்குறது தான் இந்த வீடியோவினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம் கொடுக்குற டார்கெட்டு, நம்ம எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்ற இந்த எந்த வகையான அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளும் அடங்காமல் நீங்கள் வந்து வெளியில் நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நான் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்றது கூடிய விரைவிலே உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். நம்ம வந்து சின்ன பசங்க கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு கல்லூரியில் துறைத் தலைவராக இருப்பீங்க, பேராசிரியர்களாக இருப்பீங்க, சில பேர் முதல்வர்களாக இருக்கீங்க, இன்னும் சில பேர் வந்து பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களாக இருக்கீங்க. அதே மாதிரி வந்து நிறைய பொறுப்பில் இருக்கீங்க, குரூப் டூவில் இருக்கீங்க, குரூப் ஒன்னில் இருக்கீங்க. அதனால் இந்த மாதிரியான கேடர்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம வந்து இவ்வளோ விலாவரியாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த போட்டி அப்படின்றது வந்து போட்டி தேர்வு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்கிற இடத்துல இருக்கீங்க, மாணவர்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்க. உங்களுக்கு நான் அதை வந்து ரொம்ப விலாவரியாக சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஐம்பது கேள்விகள் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு இருபத்தி ஓரு மார்க் நீங்கள் எடுக்கிறீங்க, முப்பத்தி ஓரு மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ எந்த அடிப்படையில் நாளைக்கு நாம் வந்து அந்த முதல் இடத்திற்குள்ளாக வர முடியும்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு முந்நூறு போஸ்ட் இருக்குது, நானூறு போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பணியிடங்களுக்குள்ளாக எவ்வளோ தான் நம்மளுடைய நம்மளுடைய பணியிடம் ஐநூற்றி பத்தொம்பது, அதுக்குள்ளே எப்படி வர முடியும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து மறுபரிசீலனை செய்யணும். சரிங்களா? அதனால் இது வந்து நம்ம சின்ன பசங்க மாதிரி ஏன் இவ்வளோ மார்க் எடுத்தீங்க, என்ன இருபத்தொன்று எடுத்திருக்கீங்க, என்ன இருபத்தஞ்சி மார்க் எடுத்திருக்கிறீங்க, முப்பத்தி ஒரு மார்க் என்ன எடுத்திருக்கீங்க அப்படின்னு நம்ம வந்து உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் அந்த கீழே இருக்கக்கூடிய மதிப்பெண்களை நான் எடுத்துக்கிறதே இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி நாலு அப்படின்ற இந்த மார்க்கெல்லாம் என்ன மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னு, ஏன்னா உங்களுக்கு படிக்கிற மெத்தடு சொல்லி கொடுத்துட்டேன்.
கொஷின் எடுக்கிற எடுத்து படிங்க அப்படின்ற அதுவும் சொல்லி கொடுத்துட்டேன். உங்களுக்கு டைப் பண்ணமா அதுவும் சொல்லி கொடுத்துட்டேன். பெரும்பாலும் நான் சொல்லிக் கொடுக்காத முறை அப்படின்றது எதுவுமே இல்லை. எல்லா வகையான முறையும் சொல்லி கொடுத்த பிறகும் நான் இருபத்தோரு மார்க் தான் எடுப்பேன், இருபதுக்கு தான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னால், அப்போ இரநூறு மார்க் அப்படின்னு சொன்னாக்க நூறு மார்க் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தான் கொஞ்சம் நீங்கள் உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ரைட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தெட்டு, நாற்பத்தி ஒன்று கடைசி டெஸ்ட்டில் மட்டும் கொஞ்சம் மதிப்பெண்கள் கூடி இருக்குது. அவர் அப்படியே மாறிக்கிறாட்டா மாறிக்கிட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ராமமூர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நல்ல மார்க் இருக்குது, முப்பத்தி எட்டு. அடுத்துக்கு அடுத்து கடைசியாக நடந்த நாலு டெஸ்ட்டில் முப்பத்தொன்று, இருபத்தி ஒன்று, அப்புறம் வந்து இருபத்தி அஞ்சு அப்படின்லாம் போகுது. என்னோட இதுபடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாற்பத்தி அஞ்சு மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த டெஸ்ட்டில் நாற்பத்தி ஆறாக இருக்கணும், இல்லைனா நாற்பத்தஞ்சாக இருக்கணும், இல்லைனா நாற்பத்தி நாலாக இருக்கணும். இந்த மூணு மார்க் வேரியேஷனுக்குள்ளே தான் உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்கணும். ஒரு மார்க் கூடி இருக்கணும், இல்லைனா ஒரு மார்க் குறைஞ்சிருக்கணும், இல்லைனா சம அடிப்படையில் இருக்கணும். இதுதான் நம்ம நம்ம கணிக்கிற விதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு பத்து மார்க் கூடுது, பத்து மார்க் குறையுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சரியாக படிக்க ஆரம்பிக்கலை. இதை விட உங்கள் நீங்கள் வேறு ஏதோ ஒரு வேலையை ரொம்ப சின்சியராக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் இன்னும் கூட நான் வெளிப்படையாக சொல்லுவேன், பேசாமல் அதுக்கு அந்த வேலையை என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் செய்யலாம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏதாவது ஒன்றையாவது கொஞ்சம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சரியாக செய்யலாம் அப்படின்றது தான் அதனுடைய நோக்கம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மார்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே இறங்கிட்டே போகுது பாருங்கள். அடுத்து மீனா இவங்க வந்து ரெண்டு அவங்களுடைய நம்மளுடைய டார்கெட்லேருந்து ரெண்டு குறைஞ்சிட்டாங்க, முப்பத்தி ஆறு முப்பத்தொம்பதுன்னு வந்துட்டாங்க. அதை நான் கணக்கில் எடுத்துக்கல. அடுத்து பொன் சாருமதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாற்பதுக்கு மேலே இருக்காங்க, நாற்பது, அப்புறம் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு. இது கூட தப்புன்னு தான் சொல்லுவேன் நான். நாற்பத்தி ஆறு எடுத்தவங்க திரும்பவும் நாற்பத்தி நாலு மதிப்பெண்கள் கீழே குறையிறது எப்படி சாத்தியம்? அப்போ இதுக்கு நீங்கள் அவ்வளோ கவனம் செலுத்தலையா அப்படின்னு தான் அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி அடுத்து நாற்பத்தி ஒன்று, இது ஓகே, நாற்பத்தி நாலு. இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு நாற்பதுக்கு மேலே தான் இருக்குது. ஆனாலும் இதுலேயும் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. அப்போ நாற்பத்தி ஆறும் இருக்குது, ஆறு மார்க் அதிகமாக இருக்குது, ஆறு மார்க் கம்மியாக இருக்குது. அப்போ இது ஹையஸ்ட்டு. நான் சொல்கிறது வந்து இப்போ எப்படி இருக்கணும், நாற்பத்தி ஆறு எடுத்திருக்கீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு எடுக்கலாம், நாற்பத்தி நாலு எடுக்கலாம், நாற்பத்தி ஆறு எடுக்கலாம். இந்த மூணு மார்க்குள்ளே தான் உங்களுடைய மதிப்பெண்கள் இருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி. அதனால் இவங்க வந்து டோட்டலாக ஏறத்தாழ ஒரு இரநூத்தி பத்தொம்பது மார்க் எடுத்திருக்காங்க. இவங்க கொஞ்சம் பரவாயில்ல, சா பொன் சாருமதி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பழனி அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முப்பத்தி எட்டு எடுத்திருக்காங்க, நாற்பத்தி ஒன்று எடுத்திருக்காங்க, ரெண்டு எக்ஸாம் வந்து ஆப்சண்ட்டில் இருக்காங்க. தேர்வே எழுத முடியாத அளவுக்கு என்ன அப்படின்னு தெரியல. சரி ரைட்டு, அதை விடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சண்முகாதேவி, இவங்க வந்து டெஸ்ட் பேட்சில் இருக்காங்க, இருந்தாலும் கூட ரொம்ப நல்லா பண்ணிட்டு வராங்க. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் உடனுக்குடனே பேசுகிறாங்க, உடனுக்குடனே கட்டுரைகள் ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா கேட்குறாங்க. நான் எழுதின கட்டுரைகள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெகுலர் பேட்சில் இருக்கிறவங்கள விட இவங்க ரொம்ப அழகாக என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் டெஸ்ட் பேட்சில் இருந்தாலும் கூட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஒருவேளை தெரியலன்னா சார் இதுக்கு எப்படி எழுதுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டு எழுதக்கூடிய அடிப்படையில் இருக்காங்க. அவங்களுடைய மார்க் தெரியுது. எப்போவுமே வந்து ஒரு சிலரோட பேச்சிலே கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் சண்முகாதேவி ரொம்ப நல்லா முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மார்க்கோட வேரியேஷன் பாருங்கள். இங்கேயும் வந்து ஏறத்தாழ எட்டு மார்க் வேரியேஷன் இருக்குது. ஏன்னா நாற்பத்தி ரெண்டும் இருக்குது, ஐம்பதும் இருக்குது. ஐம்பதுக்கு ஐம்பதும் எடுத்திருக்காங்க, நாற்பத்தி ரெண்டும் எடுத்திருக்காங்க. இப்போ எட்டு மார்க் வேரியேஷன் இருக்குது. இந்த வேரியேஷனை அவங்க வந்து குறைக்கணும். ஏன்னா நாற்பத்தாறு டு ஐம்பதுனா கூட நாலு மார்க் ஓகே. ஆனால் நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி பார்க்கும்போது எட்டு மார்க் வேரியேஷன் வருது. இந்த வேரியேஷன் அவங்க குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதில் மாற்று கருத்து இல்லை, அவங்க நம்பர் ஒன்னாக வந்துடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மணிகண்ட பூபதி அப்படின்னு சொல்லி அவங்க மார்க் கரைஞ்ச குறைஞ்சிருக்காங்க. முப்பத்தி ஆறு எடுத்திருக்காங்க, முப்பத்தி மூணு, அப்புறம் முப்பத்தி ஆறு, திடீர்னு நாற்பது போய் அதுக்கப்புறம் முப்பத்தாறு, மறுபடியும் நாற்பது வந்திருக்கு. அடுத்து புனிதா மேடம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இவங்களையும் வந்து ஏறத்தாழ ஏழு மதிப்பெண்கள் வந்து கொஞ்சம் கூட குறைய இருக்குது. அந்த இந்த வேரியேஷனை குறைச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க முதல் நாலஞ்சு பேருக்குள்ளே வந்துருவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அடுத்து கவிதாவும் அதே மாதிரி ரெண்டு தேர்வுகளில் முப்பத்தி ஏழு முப்பத்தாறு அப்படின்னு சொல்லி நாற்பதுக்கு கீழே குறைஞ்சிருக்காங்க. அடுத்து மேரி அவங்க வந்து நல்ல மார்க் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு. ஒரு எக்ஸாம் எழுதாமையே இருக்கிறாங்க. அது அதனால் அவங்களுக்கு அந்த இடம் அது முதல் மூன்று இடத்துக்குள்ளே அவங்களால வர முடியல. அடுத்து ராஜேந்திரன் பாருங்கள், இவ்வளோ இருபத்தாறு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி நாலு, இது என்ன அப்படின்னு தெரியல. இன்னும் அவர் படிக்கவே ஆரம்பிக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்காரு கிளாஸ்க்கு. அது அப்படியே அப்படியே வந்து மார்க்கு எந்த இதுவும் இல்லாமல் இப்படியே பிளாட்டாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவர் வேறு ஏதோ ஒரு முக்கியமான வேலையில் இருக்காருன்னு அர்த்தம். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாசுகி, இவங்க நல்ல முன்னேற்றம் இருக்குது. இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான ஒரு நாற்பத்தி ரெண்டு, இவங்ககிட்டயும் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு டு ஒரு ஆறு மார்க் டிஃப்ரெண்ட் இருக்குது. இருந்தாலும் இந்த மார்க்கை பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு இப்போ இந்த ஓரளவுக்கு தெரியுது. அதனால் இவங்க இப்போ எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஏறத்தாழ வந்து இவங்க மற்றவங்களை விட பார்க்கும்போது ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது மதிப்பெண்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ வாசுகியினுடைய மதிப்பெண் பரவாயில்ல, மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இவங்க வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்களோட மார்க்கு பரவாயில்ல. இவங்க இன்னும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இந்த நாற்பத்தி ரெண்டெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு ஆக்கிட்டாங்கன்னா இன்னும் ஃபஸ்ட் கிளாஸாக அவங்களால பண்ண முடியும். அடுத்து தேன்மொழி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க தான் முதல் மதிப்பெண்களில் இருக்காங்க. ஐம்பது மதிப்பெண்கள் ரெண்டு முறை ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்திருக்காங்க. அப்புறம் ரெண்டு முறை வந்து நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பதுன்னு எடுத்திருக்காங்க. இப்படி தான் இருக்கணும் ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடியவங்களுடைய மார்க் அப்படின்றது இப்படி தான் இருக்கணும். இப்படி நீங்கள் ஐம்பது டூன்னா கூட நாலு மார்க் டிஃப்ரெண்ட்னா கூட நான் இதை ஏற்றுக்குவேன்.
பரவாயில்ல, ஒன்றுத்தில் மட்டும் நாற்பத்தாறு எடுத்திருக்காங்க, பரவாயில்ல. அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னா இதை ஏற்றுக்கலாம். ஆனால் நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது ரெண்டு முறை, ஐம்பதுக்கு ஐம்பது ரெண்டு முறை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மார்க்கு இதில் வந்து சேர்த்துனீங்கன்னா மொத்தம் நாலு மார்க் டிஃப்ரெண்ட். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியல, சரிங்களா? அதனால் தேன்மொழிக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி மேலே வாசுகிக்கு அவங்களுக்கும் இரண்டாம் இடம் பெற்ற அவங்க இரநூத்தி முப்பத்தஞ்சு மார்க்கு, இவங்க ஏறத்தாழ இரநூத்தி நாற்பத்தி நாலு மார்க்கு வாங்கியிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு வந்து இது தேன்மொழிக்கு மன்னிக்கணும், இடத்த மாற்றி சொல்லிட்டேன். தேன்மொழி வந்து முதல் இடத்துல இருக்காங்க, இரநூத்தி நாற்பத்தி நாலு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம். அதே மாதிரி வாசுகி வந்து இரண்டாம் இடத்துல இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கவிதாவும் ஓரளவுக்கு எடுத்திருக்காங்க. நடுவில் ஒரே ஒரு மதிப்பெண் மட்டும் முப்பத்தி ஏழு வாங்கிட்டாங்க. அதை நான் வந்து கணக்கில் எடுத்துக்கல. அடுத்து சுதா மேடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவங்களும் ரொம்ப நல்ல ஒரு வாசிப்பு திறன் இருக்கக்கூடியவங்க. இவங்களோட மார்க்கை பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேனோ அதே தான் இருக்குது. பாருங்கள், நாற்பத்தி ஏழு ஹையஸ்ட் மார்க்கு, குறைஞ்ச மார்க் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நாற்பத்தி ஆறா ஏழாக இருக்கணும், நாற்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு, இந்த மூணுக்குள்ளே இருக்கிறவங்க இவங்க தான். இந்த ஆவரேஜ் தான் நாளைக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டமான கொஸ்டின் பேப்பர் வந்தாலும் கூட அதை சமாளிக்கிற ஆளுமை அப்படின்றது ஒரு மார்க் கூட இருக்கும் அல்லது ஒரு மார்க் குறைவாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி தான் உருவாகணும் அப்படின்றதான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது. உங்களுக்கு சில விஷயங்கள் சின்ன பிள்ளைத்தனமாக கூட இருக்கும், என்னடா அது சின்ன பசங்க மாதிரி மார்க்கெல்லாம் போட்டுட்டு இது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். ஆனால் போட்டித் தேர்வு வேறு. இது வரைக்கும் வந்து பிஜிடிஆர்பிக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து காம்படிஷன்னா என்ன, எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு கேஸில் எவ்வளோ பேர் மோதுறாங்க. இதுக்கு முன்னாடி முந்தைய தேர்வுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கட்டாப் எவ்வளோ வந்துச்சு, க பத்தொம்பதில் கட்டாப் எவ்வளோ வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எவ்வளோ கட்டாப் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் பிஜிடிஆர்பி படித்தவங்களுக்கு தெரியும். ஆனால் காலேஜ் டிஆர்பிக்கு இந்த மாதிரி அனுபவம் கிடையாது. இதுதான் முதல் முறை அப்படின்றதுனால இந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் மாடல் எக்ஸாம் என்ன எழுதுறீங்களோ இந்த அனுபவத்தை வச்சுட்டு தான் நீங்கள் மெயின் எக்ஸாம் எழுத போகிறீங்க. அதனால் இதை நான் சொல்கிறத முழுமையாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அடுத்து வந்து வைஷிகா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு மதிப்பெண்கள் மட்டும் முப்பத்தொம்பது வாங்கிட்டாங்க. அதை நான் கணக்கில் எடுத்துக்கல. அதே மாதிரி அகதா மேடமும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு வரவங்க முப்பத்தெட்டு மார்க் எடுத்துட்டாங்க. அதனால் அதையும் நான் வந்து எடுத்துக்கல அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து மணிகண்டன் அவங்களும் பார்த்திங்கன்னா நடுவில் ரெண்டு மதிப்பெண்களில் முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாற்பதுக்கு கீழே குறைஞ்சிட்டாங்க. அதையும் நான் எடுத்துக்கல. அடுத்து மோரினால் தொடர்ந்து படிச்சுட்டு வராங்க, முயற்சி பண்ணிட்டு வராங்க, ஒரு எக்ஸாம் எழுதாமையே இருக்காங்க. அடுத்து ராஜாவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மீண்டும் முதல் எக்ஸாமே ஒன்று எழுதாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று பத்து மார்க் டிஃப்ரெண்ட் வருது. சுலோச்சனா நல்லா பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க தான் திருவண்ணாமலை அப்படின்றதுனால முப்பத்தி ஆறு இவங்களோட மதிப்பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ பத்து மார்க் டிஃப்ரெண்ட் இருக்குது. அடுத்து வந்து கௌரி இவங்களும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு வரக்கூடியவங்க தான். ஏன்னு தெரியல, ஒரு ஒன்றுத்தில் மட்டும் ரொம்ப குறைவான ஒரு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. சங்கிலிராஜ் அவர் பரவாயில்ல, நல்லா பண்ணிட்டு வரக்கூடியவர் தான். ஆனால் ஒரு ஆவரேஜாக வந்து அவங்களுக்கு நாற்பதுக்கு மேலே இன்னும் வரவே முடியல. அவர் முயற்சி பண்ணார்னா கண்டிப்பாக மேலே வந்துடலாம். அறிவுமொழி மேடமும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன காரணம்னு தெரியல, இருபத்தி நாலு இருபத்தஞ்செல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி அவங்களிடம் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு மார்க்கை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு கீழே மார்க் வந்து போயிட்டுருக்கு. அப்போ இவங்க தான் வந்து கல்லூரி டிஆர்பியை பொறுத்த வரைக்கும், கல்லூரி பேராசிரியர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த கடைசியாக நடைபெற்ற ஐந்து தேர்வுகளில் இவங்களுடைய மதிப்பெண்களை நான் ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து முதலிடத்தில் இருக்கக்கூடிய தேன்மொழி மேடம் ரொம்ப அழகாக, ஏன்னா அவங்க கட்டுரையை ரொம்ப அழகாக எழுதுகிறாங்க, அதே சமயத்தில் இதுவும் நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி வாசுகியும் தான் அவங்களும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கடுத்ததாக இருக்கக்கூடியது நம்ம சுதா மேடம். இப்போ இந்த மூணு பேருமே வந்து கட்டுரையும் சரி, இதுவும் சரி, ஒன் மார்க்கும் சரி, ரெண்டுமே ரொம்ப நல்லா பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க. அதனால் முதல் மூன்று இடங்களை பெற்ற முதலிடம் பெற்ற தேன்மொழி மேடத்திற்கும், இரண்டாம் இடம் பெற்ற வாசுகி மேடத்திற்கும், அடுத்து மூன்றாம் இடம் பெற்ற சுதா மேடத்திற்கும், இந்த மூன்று பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த NARUMALAR ACADEMY-யின் சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி மற்றவர்களும் இதை ஒரு முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு இன்னும் நாம் எவ்வளோ முன்னேற வேண்டியது இருக்கிறது. உலகம் ரொம்ப பெருசு இல்லைங்களா, நிறையவே இருக்குது, எக்கச்சக்கமான சென்டர் இருக்குது, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க, சுயமாக படிச்சுட்டு இருக்காங்க, நிறைய பேர் கோச்சிங் போய் படிச்சுட்டு இருக்காங்க, அதே வேலையாக படிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒரு கட்டத்துக்கு வந்து சாதிச்சு நிற்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் கூடுதலான உழைப்பு போட்டு தான் ஆகணும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க நான் சொன்ன வேரியேஷன், மார்க் வேரியேஷன் அப்படின்றது இப்படியெல்லாம் வராது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நாற்பத்தி எட்டு ஹையஸ்ட் மார்க் வாங்குனீங்க அப்படின்னா ஒன்று நாற்பத்தி ஏழாக இருக்கணும், நாற்பத்தி எட்டாக இருக்கணும், அடுத்த மார்க் வந்து நாற்பத்தி ஒன்பதாக இருக்கணும். இந்த மூணு மார்க் இதுதான் இருக்கணும். ஒரு டெஸ்ட்டுக்கும் இன்னொரு டெஸ்ட்டுக்கும் ஒரு மார்க் ஏறலாம், ஒரு மார்க் குறையலாம். அதுதான் சரியான வாசிப்பு, சரியான இலக்கு நோக்கிய வாசிப்பு. இல்லாமல் சும்மா ஏதோ படிக்கிறேன் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். பத்து மார்க் ஏறும், பத்து மார்க் குறையும், திடீர்னு பாஸ் ஆவீங்க, திடீர்னு ஃபெயில் ஆவீங்க, ஐம்பதுக்கு இருபத்தஞ்சு கூட வாங்குவீங்க, பத்து கூட வாங்குவீங்க. எல்லாம் இருந்துச்சு முன்னாடி, இப்போல்லாம் காணோம். அவங்களெல்லாம் வந்து என்ட்ரியே பண்ணலன்னு நினைக்கிறேன். இல்லை நிறைய பேர் என்ட்ரி பண்ணாமல் இருக்காங்க, கூச்சப்பட்டுக்கிட்டு நிறைய பேர் என்ட்ரி பண்ணாமல் இருக்காங்க. அப்படி இருக்காதீங்க. இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது தெரியறதுக்காக தான் நீங்கள் கோச்சிங்கே வரீங்க. நம்மளோட எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க, எத்தனை பேர் எப்படியெல்லாம் கட்டுரை எழுதியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கல்ல, முத்து முத்தாக ஒவ்வொருத்தருடைய கட்டுரையும் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்கேன்ல, வாரம் வாரம் ரிவ்யூ பண்ணுறேன்ல. இந்த எல்லாருடைய கட்டுரைகளையும் நான் வந்து பார்த்து உங்களுக்கு திருத்தி இதில் என்ன நிறை இருக்கிறது, என்ன குறை இருக்கிறதுன்னு ஒவ்வொருத்தருடைய கட்டுரையும் நான் திருத்தி திருத்தி சொல்லிட்டு இருக்கேன்ல. எல்லாத்தையும் பார்க்குறீங்க, பார்த்துட்டும் இந்த போட்டி என்ன அப்படின்றத வந்து புரிஞ்சுக்காமல் இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்த நான் திரும்ப ரிவ்யூ போடும்போது அதில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மார்க் இருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.